ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା ଖୁସିରେ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு லூசுத்தனமான ஒரு பண்ண போகிறேன். இனிமேல் நான் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடியே தான் நான் வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இன்ட்ரோ வந்து இன்றைக்கி வந்து முருங்கைக்கீரை வந்து இன்றைக்கி வீட்டில் எந்த ஒரு காய்கறி காய்கறியுமே இல்லை. சரி, நம்ம வீட்டில் தோட்டத்தில் இருந்த, நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே முருங்கைக்கீரை இருந்துச்சா, சரி அதை வச்சு நம்ம வந்து லூசுத்தனமான ஒரு டிஷ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போ எந்த டிஷ் பண்ணாலுமே ஏதாவது ஒரு கொஞ்சம் சொதப்பலாக இருந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வாட்டி நான் வந்து முருங்கைக்கீரையை வச்சு தக்காளியை வச்சு ஒரு பொரியல் மாதிரி பண்ண போகிறேன். அது எப்படி நல்லா வருமா வராதான்னு சொல்லிட்டு இன்றைக்கி சொதப்பல் வீடியோ ஆகுமா இல்லை கரெக்டான வீடியோ ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி நான் கொண்டை போட்டிருக்கேன், யாரும் திட்டாதீங்க, ஏன்னா ரொம்ப வேர்க்குது. வெயிலே இல்லை, இங்கே பாருங்களேன், வெயிலே சுத்தமாக இல்லை, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வெயிலே இல்லை, சுத்தமாக வெயிலே இல்லை, ஆனாலும் செம்மையான வேர்க்குது. அதனால தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து அதை பண்ண போகிறோம். அதுவும் இல்லாமல் ஓட்டு வந்து எப்போன்னு கேட்டிருந்தீங்க, என்னாந்தேதி அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஓட்டு வந்து ஒன்றாந்தேதி தான் போட போகிறாங்க, ஏழு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும். அதுவும் இங்கே எங்கள் ஸ்கூல் இருக்கும் பார்த்தீங்களா, நான் ஒரு வாட்டி உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருப்பேன், ஸ்கூல் கிட்ட தான். இந்த வாட்டி ஓட் போடும்போது நான் போனேன் அப்படின்னா, எனக்கு போகணும்னு ரொம்ப ரொம்ப ஆசை. கண்டிப்பாக நான் போனேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன், நான் ஓட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கையில் நம்ம பார்க்கும்போது நம்மளும் வந்து உரிமையாளர் அப்படின்றதுக்கு நாட்டுக்கு அதான் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். சரி ஓகே, இன்றைக்கான வீடியோ சொதப்பல் வீடியோவா இல்லை கரெக்டான வீடியோவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் சப்போர்ட்டிவ்ங்க மோட்டிவேஷ்னலாக ரொம்ப ரொம்ப பேசுறீங்க, அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. இதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நிறைய பேர் இன்ஸ்டாலையும் மெசேஜ் பண்ணுறீங்க, நான் மெசேஜ் ரிப்ளை பண்ணாமல் இருந்தால் I'm so sorry. ஏன்னா நான் வந்து அதிகமாக இன்ஸ்டாக்குள்ளே போகிறது இல்லையா, ஸோ அதனால தான், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. திருப்பி நாளைக்கு வந்து இன்ஜெக்ஷன் இருக்குது, நாளைக்கு வந்து கிளம்புற மாதிரி இருக்கும், நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அதுவும் இல்லாமல் நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்த நான் வந்து சொல்ல போகிறேன். முன்னாடியே சொன்னால் அந்த விஷயம் வந்து தள்ளி போயிட்டே இருக்குது, ஆகாமலே போயிட்டுருக்கா. ஸோ அதனால் நான் வந்து அந்த விஷயம் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே வாங்க, இப்போ வந்து நான் கீரை எல்லாமே கட் பண்ணி உருவி எல்லாமே எடுத்து வச்சிட்டேன். இங்கே பாருங்கள், கட் பண்ணி கூட வச்சிட்டேன். இப்போ வந்து வெறும் சமைக்கிற வேலை தான் இருக்குது. த ஆல்ரெடி சாப்பாடு எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேன். இருங்க கொஞ்சம் லைட் போட்டுக்கிறேன். கடவுளே, லைட்டு போட்டுக்கிட்டாச்சு. இன்றைக்கி வந்து சப்பாத்தி செஞ்சிருந்தேன். சப்பாத்தி தக்காளி கொஜ்ஜு, கொஜ்ஜுன்னு சொல்லுவாங்க, தக்காளி தொக்கு செஞ்சுருந்தேன். அதை காலி ஆகிட்டு காலியான ஒரு இருக்குது பாருங்கள், காலி ஆயிடுச்சு. இப்போ வந்து என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், தண்ணி சாப்பாடு நான் வந்து உங்களுக்கு பேக் கேமராவில் கட்டுறேன், ஃப்ரண்ட் கேமராவில் வந்து நல்லா வர மாட்டேங்குது. ஓகேவா? இப்போ வந்து சுடு சாப்பாடு, இது வந்து புது அரிசி அப்படின்றதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது.
இது வந்து தண்ணி சாப்பாடு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் காஞ்ச மிளகா தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பச்சை மிளகா போடாதீங்க, காஞ்ச மிளகா தான் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் போட்டேன் அப்படின்னா மாமியார் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் நான் எடுத்துக்கல. தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. வெங்காயமும் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், மூணு தக்காளி கொஞ்சம் கொஞ்சம் இவ்வளோ இவ்வளோ இருக்கிற சைஸில் வந்து மூணு தக்காளி எடுத்திருக்கேன். ஓகே, இப்போ வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். வானலை எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயிலில் வந்து சாரி வேனலில் வந்து ஆயில் ஊற்றாச்சு. நம்ம வந்து ஜீரகமும் நம்ம வந்து கடுகும் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கணும். க கருவேப்பிலை வேணும் அப்படின்னவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து மாமியார் சாப்பிட மாட்டாங்களா, அதனால தான் இதை வந்து புதுசாக வந்து ட்ரை பண்ண போகிறேன். கண்டிப்பாக சொதப்பலாக இருந்துச்சு அவ்வளோதான். நல்லா கழுவி கழுவி ஊற்றுவாங்க, வாங்கிக்க வேண்டியதான். தேவையில்லாமல் வேலை செய்கிறல்ல, அதனால தான் எனக்கு இந்த மாதிரி செய்யணும்னு ரொம்ப ஆசை. என்னென்னா நான் வந்து தேங்காய் போட்டு செஞ்சுருக்கேன், அது வேறு மாதிரி செம்மையாக இருந்துச்சு டேஸ்ட்டு. இது தேங்காய் போடாமல் அப்படியே செய்ய போகிறேன். ஏன்னா தேங்காய் வந்து ரேட் இல்லை, ரொம்ப அதிகமாக இருக்குது இங்கே. அதுவும் இல்லாமல் தேங்காய் வாங்குறவும் முடியாது, கிடைக்கவும் கிடைக்கல. நான் தேடி பார்த்தேன். சரி இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க போட்டுக்க போகிறோம். இதை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா நம்ம இதில் போட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சாரி தக்காளின்னே வருது, வெங்காயம் காஞ்ச மிளகா போட்டாச்சு. இதை நல்லா கொஞ்சம் வதக்கணும். இது கொஞ்சம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம் எவ்வளோ அளவுக்கு வதக்கி இருக்குன்னு சொல்லிட்டு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வெங்காயம் வதக்குனாவே போதும். இப்போ வந்து தக்காளி நம்ம எடுத்து போட்டுக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சமாக இந்த தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், உப்பு ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கீரை பொரியல் பண்ணும்போது கீரை போட்டு முடிச்சுட்டு வதங்கினதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், இன்னும் கொஞ்சம் உப்பு வேணுமா வேண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ வந்து தட்டை நல்லா போட்டுட்டு நல்லா ஆயில் பிரிஞ்சு தக்காளி வந்து ஃபுல்லாகவே மெல்ட் ஆகிடணும். நான் வந்து மெல்ட் ஆகிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், அந்த மாதிரி இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வதங்கட்டும். இப்போ லூசுத்தனமான ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணுறேன். யாரும் என் மேலே கோச்சிக்காதீங்க. இவளுக்கு சாப்பாடு தெரியுமா இல்லைன்னு கூட நீங்கள் வந்து டவுட் ஆகிடும். அந்த அளவுக்கு மோசமாக இன்றைக்கி சமையல் செய்ய போகிறேன். எனக்கு இங்கே பாருங்கள், பெருங்காயத்தூள் நான் போட போகிறேன், கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து தனியா மசாலா, கரம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மனசுலேயே நினச்சிட்டு இருப்பீங்க, இது என்னதான் சமையல் பண்ணதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா வரும், நல்லா வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா காரி துப்பிடுவாங்க.
இது இன்னுமே நல்லா வதங்கணும், வதங்கட்டும், அப்புறம் பார்க்கலாம். இந்த அளவுக்கே போதும், ரொம்ப வதங்க வேணாம். ஏன்னா கீரையும் வேகணும் இல்லை, அதோட சேர்த்து இந்த தக்காளியும் நல்லா வெந்துடும். பாருங்கள், இப்போ தக்காளி மாதிரி தெரியல பார்த்தீங்களா, நல்லா மெல்ட் ஆகிட்டுருக்கு. இருந்தாலும் ஒன்று ஒன்று கொஞ்சம் காயாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா பழுக்காமல் இருந்தது அப்படின்னா அது ஒன்று ஒன்று இருக்கும். அது கீரையில் வந்து நல்லா மெல்ட் ஆகிடும். இப்போ நம்ம கீரை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கீரை போட்டாச்சு. இப்போ நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கைவிடாமல் கிளறுனா தான் உதிர உதிராக வரும், இல்லைன்னா திட்டு திட்ட அங்கங்கே அப்படியே இருந்துடும். நான் வந்து கிளறிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். ஏன்னா ஒரே கையில் ஃபோனை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணும்போது என்னால் சுத்தமாக பண்ண முடியல. நான் வந்து கிளறி முடிச்சுட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிளறி விட்டுட்டேன். இதை கை விடாமல் திருப்பிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா பாருங்கள் திட்டு திட்டாயிடும், உதிரி உதிராக வரவே வராது. இந்த முருங்கைக்கீரையை ஃப்ரை பண்ணுறது பெரிய டாஸ்க். ஆனால் ஆனால் தேங்காய் இருந்தால் செம்ம செம்மையாக இருந்திருக்கும். இதில் தேங்காய் இல்லாமல் போச்சு. சரி, இதை நல்லா குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் உங்ககிட்ட காட்டுறேன். பாதி அரை வேக்காடில் இருக்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு தெரியுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ரொம்ப வந்து டெம்டிங்காக இருக்குது பார்க்கும்போதே. பட் சாப்பிடும்போது என்ன கன்றாவியாக இருக்கும்னு எனக்கே தெரியல. செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மாமியாருக்கு டேஸ்ட் கொடுக்கணும். என் ஹஸ்பண்ட்க்கும் இன்றைக்கி கண்டிப்பாக இதை வச்சு தான் அவரை வந்து பிளாக்மெயில் பண்ண போகிறேன். நான் என்ன செஞ்சாலும் சாப்பிடுவாங்க, பட் இருந்தாலுமே கொஞ்சம் டவுட்டாக இருக்கும் எனக்கு. எப்போவுமே அந்த மாதிரி செஞ்சதில்லை, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன் அப்படின்றதுனால பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுன்றது. சரி ஓகே, இது குக் ஆகிட்டு குக் ஆன முடிச்சதுக்கப்புறம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? ஓகே, மாமியார் சாப்பிட போகிறாங்க.
ହାତ ତାତି ଯାଉଛି।
பாவம் மாமியார் தான் இன்னைக்கு பலியாடு. சத்தரே ஆ
ହୁଁ। ସବୁ ଜିନିଷ ଆଜି ଭଲ ଲାଗୁଛି ଯେ, ହେଲେ କ'ଣ କହିଲୁ, ଶାଗ ଯୋଉ ପଟୁଆ ନାଗେ ନାଗୁନଥିଲା, ଏଇଟା ପାକିଲିଆ ପତ୍ର ପଡ଼ିଛି ବୋଲି ନାଗୁଛି। କ'ଣ ଅଛି
କଣ ଲାଗୁଛି?
କଟୁଆ କଟୁଆ।
ஓஹோ, பித்தா ଲାଗୁଛି।
ନହେଲେ ଶାଗ ନା। ହୁଁ ହୁଁ ହୁଁ।
ஓ, இது வந்து கொஞ்சம் கசப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. சரி, என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் அவங்களோட ரியாக்ஷன் என்னன்னு, இந்த தட்டுலேயே எடுத்துகிட்டு போய் அவங்களோட ரியாக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். சரி வாங்க பார்க்கலாம், அவர் எங்கே இருக்காரு, முதல்ல அவரை கூட்டிகிட்டு வரலாம். இப்போ என் ஹஸ்பண்ட் சாப்பிட போகிறாங்க, என்ன ரியாக்ஷன் காட்ட போகிறான்னு தெரியல.
ଖାଇବି।
ஆ ஆ
Oh, nice, beautiful.
ஓவா நிஜமாவா? சத்திர ଭଲ ଲାଗୁଛି।
ସତରେ ବଢ଼ିଆ ଲାଗୁଛି ନା? ଆଇଁଷଟା ସବୁଠୁ ବଢ଼ିଆ ଲାଗୁଛି।
நான் பாஸ் ஆகிட்டேன், நான் பாஸ் ஆகிட்டேன்.
ବାପା, ଭାତ ଖାଇଦେଲୁନୁ।
பா பரவாயில்ல, நான் இந்த அளவுக்கு மோசமாகலாம் சமைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து ப்ரூஃப் ஆகிடுச்சு. எல்லாமே சாப்பிட்டுட்டாங்க. ஓகே, சந்தோஷமாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மேபி நல்லா இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டேன். என் ஹஸ்பண்டும் சாப்பிட்டாங்க. இப்போ அதில் கொஞ்சோண்டு இருக்குது, நான் வந்து சாப்பிட்டு பார்க்குறேன். ம் நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் கசக்குது. நான் வந்து கீரை வந்து ரொம்ப முத்தி போயிருந்துச்சு பாதி, மேபி அதனால கூட இருக்கலாம். செம்மையாக இருக்கும். நார்மலாக செய்கிறத விட இந்த மாதிரி செய்யும்போது செம்மையாக இருக்குது. டேஸ்ட்டும் வேறு வேறு லெவலாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் லூசுத்தனமாக பண்ணது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பரவாயில்ல, இந்த அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நீங்களும் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மாதிரி யார் யார் எல்லாமே சமையல் தெரியாமல் லூசு மாதிரி அதை போட்டு இதை போட்டு மிக்ஸ் பண்ணி சொதப்பலாகியும் நல்ல டேஸ்ட் வந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்போ எது பண்ணாலுமே ஏதாவது ஒரு சொதப்பல் பண்ணுவேன். ஆனால் இந்த அளவுக்கு அது நல்லா வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. கண்டிப்பாக நான் வந்து நினச்சேன் எல்லாம் என்னை வந்து காரி துப்ப போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் யோசிக்கிறதை விட அதான் நான் யோசிச்சிட்டே இருந்தேன், நல்லா வருமா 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 அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கிறது பெரிய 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 விஷயம். நான் நார்மலாக சாப்பிடும்போது அது அந்த அளவுக்கு வந்து உள்ளே இறங்க மாட்டேங்குது தேங்காய் இல்லாமல். இதில் வந்து முட்டை போட்டால் செம்மையாக இருக்கும். பட் எங்கள் வீட்டில் தான் அது அலௌடு இல்லையே, அதனால தான் அந்த முட்டை போடாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக முட்டை கூட இந்த மாதிரி போட்டு இந்த மாதிரி செஞ்சு முட்டை யூஸ் பண்ணுங்கள், இன்னுமே நல்லாயிருக்கும். தேங்காய் யூஸ் பண்ணாமல் முட்டை போட்டு யூஸ் பண்ணுங்கள், இன்னுமே செம்மையாக இருக்கும். இந்த முருங்கைக்கீரையில் முட்டை போட்டு சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பட் இங்கே வந்ததுலேருந்து அது ஃபுல்லாகவே இல்லை. பார்க்கலாம், எப்பயாச்சும் ஒரு தடவை சாப்பிட்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுடுறேன் நடுவில் எப்பயாவது. சரி, ஓகே, நம்ம சாப்பிடும்போது பார்க்கலாம். இன்றைக்கி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தனி சாப்பாடு மாங்காய் பொரியல். இன்றைக்கி நானும் என் ஹஸ்பண்ட் தான் சாப்பிட போகிறோம். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சொதப்பலாக இருந்த வீடியோ வந்து கொஞ்சம் நார்மலாக போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வந்து என்ன ரொம்ப விரும்புகிற அந்த அக்காவுக்கு வந்து இன்றைக்கி வந்து marriage anniversary, many more happy marriage anniversary அக்கா, சரண்யா அக்கா அந்த அக்கா பேர். ஆனால் எனக்கு சொல்லவே இல்லை அக்கா, உங்கள் மேலே நான் கோச்சிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நீ என் என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருமே நீங்கள் வந்து சரண்யா அக்காவுக்கு வந்து விஷ் பண்ணிவிடுங்க ப்ளீஸ் எனக்காக. அவங்க வந்து ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும், அவ்வளோ அழகாக பேசுவாங்க. என்னை வந்து தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அவங்க கூப்பிடுறது வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். Thank you so much Saranya sister. அவங்க இங்கே ஒடிசா கூட என்னை பார்க்க வரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு எட்டு மாதம் கழிச்சு மேபி அவங்க தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. அவங்களும் ஒடிசா பையனை தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஒரு குட்டி பையன். அவங்களோட பர்மிஷனை கேட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வேணும்னா அவங்களோட ஃபோட்டோஸ் வேணும்னா நான் வந்து காட்டுறேன் உங்களுக்கு அவங்களோட ஃபேமிலி ஃபோட்டோஸ். நான் அவங்கள பர்மிஷன் கேட்கல, நாளைக்கு வீடியோவில் அவங்கள கேட்டுட்டு கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா அவங்க என்கிட்ட பேசுகிற விதமாக ஆகட்டும், நடந்துக்கிற விதமாக ஆகட்டும் எனக்கு ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். அக்கா அகெயின் அகெயின் நான் உங்களுக்கு வந்து ஹாப்பி மேரேஜ் ஆனிவர்சரி. எப்போதும் போல் இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும், அண்ணாவும் நல்லா இருக்கும், ஹாப்பியாக இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அண்ணா எப்போவுமே என்னோடய அக்காவை இதே மாதிரி பார்த்துக்கோங்க, ஹாப்பியாக வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். Okay, bye.